ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து நடத்தும்
மாபெரும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிய தாந்திரீக பரிகாரங்கள்.
வகுப்பு நடைபெறும் நாள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: மன நிம்மதி, படிப்பு மற்றும் தேர்வில் வெற்றி,
வருமானம், வீடு, நிலம், வாகனம்,
குழந்தை பாக்கியம்,
கடன், வழக்கு, நோய், ஆயுள், திடீர் அதிர்ஷ்டம்,
திருமணம், தொழில் வெற்றி மற்றும் லாபம்,
வெளிநாடு விசா பயணம்.
வகுப்பு ஆசிரியர் தாந்திரீக மாந்திரீக டாரட் ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள். ஒருங்கிணைப்பாளர் ஏயுஎஃப் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்தின ஜோதிட மையம், திருச்சி.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று நான்கு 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 ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்று மற்றும் ஒன்பது மூன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு.
அடுத்தது ராகு பகவான். ஸோ ராகுவும் அப்படி தான், எல்லா தடை, அதீத ஆசை, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள், அப்புறம் இந்த வசியம், இது மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி பேய், பில்லி, சூனியம், இது மாதிரி நெகட்டிவில் மாட்டிக்கிறது, இது எல்லாத்துக்கும் காரகம் வந்து ராகு பகவான் தான். ஸோ ராகு பகவான் நல்ல பலமாக இருக்கிறவங்க நல்ல டாஸ்மாக் மாதிரியான இடங்கள்ல இல்லை பெரிய ஆஃபீஸர் மாதிரி இருந்து பணம் சம்பாதிப்பாங்க. ராகு வீக்காக இருக்கிறவங்க அங்கே போய் பணம் கொடுத்து க குடித்து கெட்டு போவாங்க. இவ்வளோதான் கான்செப்ட். அப்போ என்ன லெவலில் நமக்கு இருக்கும், என்ன மாதிரி நமக்கு ராகு பலம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு அந்த மாதிரி நெகட்டிவிட்டி இருக்கிறது. இந்த ராகு சம்மந்தப்பட்டது சனி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மாந்திரிக பாதிப்புகள் நிறைய வருது. இப்போ நமக்கு வர மாந்திரிக கேஸ்லாம் நிறைய பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களுக்கும் மாந்திரிக பாதிப்பு வருது. அதே போல் ராகு வந்து ரொம்ப வீக்காக, வீக்காக மீன்ஸ் வந்து சுயசாரம் வாங்குறது, இல்லைனா வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்கிறது, மாந்தி பக்கத்தில் இருக்கிறது, இவங்களுக்கும் வந்து ரொம்ப அதிகமாக மாந்திரிக பாதிப்புகளை நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தான் அந்த பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெளியே போக வேணாம்னு சொல்கிறது. பன்னெண்டு மணிக்கு வெளியே போகாதீங்க, மிட் நைட் ஷோ சினிமாக்கெலாம் போகாதீங்க, நைட் டைமில் ட்ராவல் பண்ணாதீங்க. கூட்டு மரணங்களுக்கெல்லாம் காரணம் அதுதான். தூக்கத்திலே போய் வண்டியை விட்டுறது, நம்ம நேராக தான் போயிட்டுருப்போம், எவனா ஒருத்தன் தூங்கிட்டே வந்து விடுறதெல்லாம் வந்து ராகு வீக்காக இருக்கிறவங்களுக்கு தான் நடக்கும். ஸோ அதனால் நான் ஏன் பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகிற கதை தான், எதுக்கு நம்ம போகணும், முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்க வேண்டியதான். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல ராகு இருக்கும்போது அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து உளுந்து வ உளுந்து வந்து உளுந்து வடை அதை பிச்சு காகங்களுக்கு போடுறது. நம்ம வீடுகளில் ஏதாவது விசேஷம் வந்தால் கம்பல்சரி உளுந்து வடை போடணும். அதனால தான் அந்த காலத்தில் வடை பாயசம்னு சொல்லுவாங்க. அது அந்த பருப்பு வடையில் நவதானியம் நவ நவ கிரகங்களும் கலந்தது, உளுந்து வடையும் சேர்ந்து சேர்த்துக்கணும். ஸோ உளுந்து உளுந்து சார்ந்த விஷயங்களை சாப்பிட்றது, தானம் கொடுக்கறது, துர்க்கை வழிபாடு, அந்த ராகு கால துர்க்கைக்கு விளக்கு போடுறது. சனிக்கிழமை காலையில் ஆறே கால் டு ஆறே முக்காலுக்கு ஒரு அஞ்சு அகல் தீபம் பூஜை அறையில் ஏற்றி வைங்க. இந்த மாதிரி வீடுகளுக்கு அகால மரணம் அடைஞ்சவங்க, இல்லை வீடுகளில் இப்போ ரீசெண்டாக ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி அகாலமாக இறந்துட்டாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த வீட்டுக்கு ராகுவோட பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ மிச்சம் இருக்கிறவங்களையாவது காப்பாற்றிக்கிறதுக்கும் வேறு எதுவும் தப்பான இதில் போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த சனிக்கிழமை செய்யக்கூடிய அந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சனிக்கிழமையில் காலையில் ஆறே கால் டு ஆறே முக்கால் அஞ்சு அகல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் அஞ்சு ஒரு ஒரு பிளேட்டில் வச்சு கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் கலந்த தண்ணி அந்த பிளேட்டில் ஊற்றிட்டு அதில் முதல்ல முதல்ல அந்த தட்டை நல்லா கழுவி வச்சுருங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒரு கஸ்தூரி மஞ்சள்லேருந்து கொஞ்சம் தண்ணி கலக்கி அதை கொஞ்சம் மேலே ஊற்றிட்டு அஞ்சு நல் அகல் தீபங்களை வந்து எந்த டைரெக்ஷன்லாம் தேவையில்லை, அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். அஞ்சு தீபம் வந்து பூஜை ரூமில் ஏற்றிட்டு வாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை. இந்த அகால மரணங்கள் அடைஞ்ச வீடுகளில் இனிமேல் அது தொடராமல் இருக்கிறதுக்கும், இறந்த அந்த அகாலமாக இறந்து போன அந்த ஆத்மா சீக்கிரமாக நற்கதி அடையிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பண்ணுங்கள். அடுத்து கேது பகவான். கேது பகவான் தான் வந்து டக்கு டக்குன்னு விரக்தி, பொருளாதார தடை, மனக்குழப்பம், சமுதாயத்தில் புகழ் கெட்டு போகிறது, குழந்தை பேர் தாமதம், இதெல்லாம் வரும். அது வந்து ஒரு மாதிரி விரக்தியை கொடுத்துரும், டென்ஷனை கொடுத்துரும், எல்லாத்தையும் ஈஸியாக கட் பண்ணி விடும், எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் கொடுக்கும். எதுவுமே எனக்கு வேணாம், பெரிய டார்ச்சராக இருக்குதுன்னு அடிக்கடி சொல்கிறவங்க, எல்லாம் விட்டுட்டு எங்கேயாவது போயிடணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகம் வருது, இந்த மாதிரி பேச்சு வார்த்தைகள் அவங்க வாயிலேருந்து அதிகமாக வருது அப்படின்னா அவங்களுக்கும் கேது பகவான் நல்ல நிலைமையில் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அவருங்க வந்து மனநோய், மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு விநாயகர் வழிபாடு தான். விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு பொறி, அவல் பொறி வச்சு வழிபாடு பண்ணுறது, அச்சு வெல்லம் வச்சு அவல் பொறி வச்சு விநாயகரை வழிபட்டுட்டே வாங்க. அடிக்கடி சூர தேங்காய் உடைக்கணும், ஜீவ சமாதிகளுக்கு வழிபாடு போகிறது, அன்னதானம், வஸ்திரதானம், கொள்ளு கொள்ளு வந்து சாப்பிட்றது, இல்லை கொள்ளு தானம் கொடுக்கறது, கொள்ளு சார்ந்த விஷயங்களில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. கொள்ளு ரசம், கொள்ளு உடச்சி சுண்டல் மாதிரி செய்து சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து கேதுவால் வரக்கூடிய நெகட்டிவிட்டி இதெல்லாம் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி பேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நவகிரகங்கள், இந்த ஜோதிடத்துக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய நவநாயகர்களில் அந்த ஒம்பது கிரகங்களும் நமக்கு நன்மைகள் செய்கிறதுக்கும் தீமைகள் செய்யாமல் தவிர்த்துக்கிறதுக்கும் இந்த மாதிரியான பரிகாரங்களை தாந்திரிகமாக செய்யுங்க. ஸோ ஜென்ரலாக ஜென்ரலாக ஃபினான்ஸ் தான் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் தேவை. ஒரு மாதிரி பணம் இருந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பயமே குறைஞ்சி போயிடும். இப்போ அக்கௌண்ட்டில் பணம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு மாதிரி கெத்தாக தான் இருப்போம். பாக்கெட்டில் பணம் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மாதிரி இருப்பாங்க, இல்லாதவங்க கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. அது என்னென்னா ஆப்வியஸாக அவங்களுக்கு வந்து ஒரு பயம், ஒரு குழப்பம், நான் ஏதாவது பேசுனா நம்ம ஏதாவது நினச்சிக்குவாங்களோ அப்படி இப்படின்ற அந்த தாழ்வு மனப்பான்மை எல்லாம் வரும். அதுக்கெல்லாம் பணம் பணம் நிறைய இருக்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். அடுத்த லெவலுக்கு முயற்சி பண்ணுறதுக்கும் இன்னும் நல்ல நம்மளை மேலே உயர்த்திக்கிறதுக்கான எண்ணங்களும் வரும். அதனால தான் பணக்காரங்க மேலும் மேலும் பணக்காரங்களாயிட்டே போவாங்க. ஏழைகள் மறுபடியும் மறுபடியும் குறைஞ்சிக்கிட்டே போகிறதுக்கு காரணம் இதுதான். மன ரீதியாக அவங்க வந்து பணத்தோட பணத்தோட ஃப்ரீக்குவன்சியோட ஈச் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தான் பணம் பெருகிக்கிட்டே இருக்கும், அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பணம் வந்துகிட்டே இருக்கும், பணம் பணம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் இந்த நெகட்டிவ் பணத்து மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அதிகமாக இருக்கிறவங்க, நம்மக்கிட்ட பணம் இல்லை பணம் இல்லை பணம் இல்லைன்னு திரும்ப திரும்ப அதை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, நம்மளால் இவ்வளோ தான் முடியும், நமக்கு இது தான் முடியும், நம்மளால் இதை தான் வாங்க முடியும், நம்மளால் இப்படி தான் செய்ய முடியும்னு நம்மளை நம்மளே வீக்காக்கிக்கிறவங்களுக்கு தான் எல்லா நெகட்டிவிட்டியும் வரும். அவங்க தான் ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போயாவது நமக்கு நல்ல நேரம் வந்துடாதா, இதுலையாவது நமக்கு ஏதாவது சரியாயிராதான்னு நினச்சி நினச்சி ஆசைப்பட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி பீப்புள் வந்து ஃபினான்ஷியலி வளர்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தாந்திரிகமாக இதில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுக்கறக்கூடிய விஷயம் நம்ம நமக்கு வர ஜோதிடங்களும் சரி, நம்மக்கிட்ட வர கிளைண்ட்ஸுக்கும் சரி, மாந்திரிக பாதி பிரச்சனைகள் நமக்கு வராங்க இல்லையா, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் குழந்தை விஷயங்களுக்கும் முக்கியமாக மாந்திரிக விஷயங்களில் வரவங்களுக்கு க அதிகபட்சம் பேர்கிட்ட பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி எங்கேயாவது ஸ்டக்காக இருக்கிறது தான். கடன் பிரச்சனையோ இல்லை இஎம்ஐ கட்ட முடியாமலோ இல்லை ஒரு மாதம் ஒரு இது இவ்வளோ பணம் இருந்தால் தான் இரு இருந்தே ஆகணும்னு ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்களால தான் நிறைய இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் போய் மாட்டிக்கிறாங்க. கொஞ்சம் நாள் நெருங்க நெருங்க ஒரு பயம் வந்துடுது அவங்களுக்கு. ரெண்டாவது அஞ்சாந்தேதி பணம் கொடுக்கணுமே, அவங்க வந்துடுவாங்களே, இன்றைக்கி ரெண்டு தேதி ஆயிடுச்சேன்னு ஒரு குழப்பத்திலே இருந்தால் அவங்களால எதையுமே சாதிக்க முடியாது. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் பேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த பயமும் அந்த ஒரு அந்த பஞ்சபூதங்களோட ஒன்றிணைஞ்சி இணைஞ்சி நம்பிக்கையோட கடவுளோட சேர்ந்து பயணிக்காதது தான். இப்போ தாந்திரிகம் மாந்திரிகம் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நம்ம இந்த அகல் விளக்கு இதெல்லாம் சொன்னோன்னே இப்படிலாம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கீழே கமெண்ட்லலாம் போடுவாங்கல்ல, வேலை செஞ்சால் தான் பணம் வருமாங்க. அது எல்லாருக்கும் யாருக்கும் தெரியாதா? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எல்லோரும் தான் வேலை செய்கிறாங்க, எல்லாருக்குமே பணம் வருதா? எல்லாருக்கும் உழைக்கிற அளவுக்கு பணம் கிடச்சிருதா? இல்லை கிடைச்ச பணத்தை எல்லாம் சேமிச்சிடுறாங்களா? அதை கரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்களா? இப்போ யார் இதற்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்கிறது? யார் இதெல்லாம் சரியாக பண்ணுறவங்க எப்படி பண்ணுறாங்க, பண்ண முடியாதவங்க எங்கே மிஸ்டேக் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒத்தி செஞ்சு போகிறது தான். அந்த ஃப்ரீக்குவன்சியோட மேட்ச் ஆகி பயம் இல்லாமல் எந்த நெகட்டிவிட்டியும் இல்லாமல் ப்ரொடெக்டடாக இருக்கிறவங்க தான். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளையும் நம்ம சார்ந்தவங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், நம்ம குடும்பத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். யாரோட நெகட்டிவும் எந்த திருஷ்டியும் எந்த தோஷங்களும் அணுகாத அளவுக்கு நம்ம ஒரு ஒரு ஃபயர் ப்ரூஃபாக இருக்கணும். அப்போ அதுக்கு தான் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி அப்படி இருக்கிறவங்களாம் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் அந்த அஞ்சாந்தேதி பணம் வந்துடும், அது வந்துடும் அது அப்படின்னு அவங்க பாட்டு வேலையை பார்ப்பாங்க, கண்டிப்பாக வந்துடும். வந்துருமான்னு நினச்சா வராது. அதுக்காக தான் அந்த தைரியத்தை தன்னம்பிக்கை கொடுக்குற பணத்தை சே சேர்க்கறதுக்கு நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் நான் நான் என்னோடய முன்னோர்கள் என்னோடய ஜோதிட குருமார்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பு உப்பு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. அந்த வெள்ளிக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழோ இல்லை ஈவினிங் எட்டு டு ஒம்பது அந்த டைமுக்குள்ளே முடிஞ்சால் அந்த எட்டரை மணி போல் வீட்டில் யார் ஹெ ஹெட்டோ அவங்களோ இல்லை வீடு சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் சரி, நான்லாம் இப்போ ரெகுலராக பண்ண முடியாதுன்னா என் பையன் தான் போகிறான், உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க, அப்படியே நிறைய சேர்ந்துரும். சேர சேர பாருங்கள், நிச்சயமாக ஃபினான்ஷியலி ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்துட்டு தான் இருக்கும். அந்த உப்பெல்லாம் சேர்த்து கோயில்களில் அன்னதானம் பண்ணுறவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் நிறைய கொஞ்சம் நிறைய பாக்கெட் சேர்ந்த பிறகு கொண்டு போய் அப்படியே கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதே போல் மகாலட்சுமி வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு வீடு வீடு வந்து துடைக்கும் போது அந்த உப்பு போட்டு துடைக்கிறது, நல்லா வாசமாக வீடை வச்சுக்கிறது, முக்கியமாக கார்னர் கார்னர் சுத்தம் பண்ணணும் வீடுகளில். அதை வந்து நம்ம ஒரு ஏனோ தானோன்னு பண்ணிடக்கூடாது. கார்னரில் தான் ராகுவோட நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக எங்கள் குருநாதர் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, வாஸ்து விஷயங்களுக்கெல்லாம் பின்னாடி வரேன், இப்போ ஞாபகம் இருக்கும்போது சொல்லிடுறேன். ஒரு வீட்டில் வந்து இந்த ஃப்ளோர் போடுறோம்ல, இந்த ஃப்ளோர் வந்து நல்லா அழகாக இருக்கணும்னு கிளாசி டைல்ஸு, வெர்டிஃபை டைல்ஸ் அது நிறைய போட்டுறாங்க. எல்லாம் பாருங்கள், யார் யார் வந்து நல்லா இருக்காங்கன்ற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ளூமியாக மேட் ஃபினிஷிங் மாதிரி இருக்கக்கூடிய டைல்ஸு, மொசைக், அந்த காலத்தில் மொசைக்கு, அதாவது அந்த வீடுகளில் இருக்கிற குடும்ப தலைவியோடைய முடி கீழே விழும்போது அது நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடாதுங்க.
நிறைய வீடை பாருங்கள், கதவை திறக்கும் போது அப்படியே கொத்தாக வரும். ஆ முடியெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கும் வீட்டுக்குள்ளே. அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரு குழந்தை, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தைலாம் இருக்கிற வீட்டில் முடி விழுந்துகிட்டே தான் இருக்கும். அது இயற்கையாக நடக்கிறது தான். ஆனால் அதை இம்மீடியட்டாக டிஸ்போஸ் பண்ணிடணும். எப்படி தெரியும்? நமக்கு விழுங்கும்போது அந்த சீப்பில் இருக்கும், அதை எடுத்துகிட்டு போய் போட்டுருவாங்க. இல்லை முடிஞ்சால் வெளியே போய் தலை சீவாங்க. எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ளே விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது வந்து விசிபிள் ஆகக்கூடாது. அப்போ வந்து ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஃப்ளோர்ஸ், மார்பிள், வெட்டிஃபை டைல்ஸு, இல்லை இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நல்லா பளீர்னு இருக்கணுங்கிறதுக்காக போட்டோம்னா அது ஈஸியாக எடுத்து கொடுக்கும். இது ஒரு பெரிய நெகட்டிவ், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்க ஏதாவது மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைனா புதுசாக பண்ணுறவங்க அந்த தப்பாக செஞ்சிடாதீங்க. அதே போல் நம்மளோட நிழல் வந்து அந்த வீட்டில் விழக்கூடாது, தெரியக்கூடாது. அதனால தான் அந்த காலத்தில் சாணம் போட்டு மெழுகிடுவாங்க. சாணம் போட்டு மெழுகுனா எதுவுமே தெரியாது. அதே போல் முடி எங்கே இருக்குது எதுவுமே தெரியாது. அது ஒரு மாதிரி வாசமாக இருக்கும், ஒரு மாதிரி வைப்ரேட்டிவாக இருக்கும். இப்போல்லாம் அந்த மண் தரைகள் போயிடுச்சு, சிமெண்ட்டு தரைகள் போயிடுச்சு, பளிங்கு தரைகள் போயிடுச்சு. இந்த இந்த இப்போல்லாம் வந்து ஃபுல்லி வெட்டிஃபை டைல்ஸு, அதுவும் ப்யூர் ஒயிட்டு, நல்லா பளிச்சுன்னு இருக்கணும், கிளாஸியாக இருக்கணும், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கணும்னு தான் எல்லோரும் ஆசைப்பட்டு அதை பண்ணுறாங்க. வலிக்கிட்டு ஸ்கிட் ஆகி விழுந்துடுறாங்க. இல்லைனா உள்ளேயே செப்பல் போட்டு நடக்கிறாங்க, ஏன்னா முழங்கால் வலிக்குதுன்றாங்க. முழங்காலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜவ்வெல்லாம் அந்த அதோட அந்த அந்த உள்ளே இருக்கிற அந்த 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 இதெல்லாம் ஈரத்தெல்லாம் க குறைச்சிருதான். இப்படிலாம் இருக்குது, பார்த்துருக்கீங்க. அப்போ அந்த ஒயிட் கலரில் இருந்து அந்த முடிகள்லாம் தெரியக்கூடாது, நம்மளோட உருவம் படக்கூடாது, நிழல் படக்கூடாது. நிழல் வந்து ராகு. அதே போல் தான் வாஸ்து வந்து முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய வீட்டோட நிழலில் நம்ம வீடு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, பெரிய மரத்தோட நிழலில் நம்ம வீடு இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நிழலே ராகுங்க. பெரிய கோபுரத்துக்கு பக்கத்தில் வீடு கட்டாதீங்க, கோயில் பக்கத்தில் வீடு கட்டாதீங்களாம் சொல்கிறது கேட்டிருக்கீங்களா? எதுக்குன்னு சொல்லுங்கள். தெரியாதுல்ல? நிழல் தான், நிழல் தான் காரணம். கோபுரத்தோட நிழலில் நம்ம வந்து வீடு இருந்துச்சுன்னா ராகுவோட பிடியில் சிக்கிக்குவோம், அவ்வளோதான். இதுக்கு தான் கொஞ்சம் கோயிலை விட்டு தள்ளி இருக்கணும், கோபுரத்தை விட மேலே கட்டிடக்கூடாது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ தான் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இதை வாஸ்து இதில் பின்னாடி வரும்போது சொல்கிறேன். ஸோ வெள்ளிக்கிழமையில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஆறு டு ஏழு மணிக்குள்ளே குளிச்சுட்டு மகாலட்சுமி வழிபாடு பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்ச க ம லக்ஷ்மி அஷ்டகம் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு உப்பு வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்கள். உப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், துவரம் பருப்பு வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாம். இது பண்ணுங்கள், பணம் நல்லா பெருகும். ஏதாவது ஃபினான்ஷியலி ஏதோ ஒரு இப்போ ஜாதகம் பார்க்குறோம், இன்றைக்கி ஒரு ஐயாயிரரூபா நமக்கு வருதுன்னா கையில் கேஷ் எடுத்துருக்கோன்னா அதில் முதல்ல ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ சர்க்கரையோ பாலோ அரிசியோ பச்சரிசியோ வெல்லமோ இது மாதிரி இனிப்பாக ஏதாவது ஒன்று வாங்குங்க. மல்லிகைப்பூ, இதெல்லாம் தாந்திரிகமாக நல்ல ம பணத்தை பெருக்கும். பார்த்தா ரொம்ப சிம்பிளாக சாதாரணமாக தெரியும், ஆனால் வேலை செய்யும். இல்லை எனக்கு ஆன்லைனில் தான் வருது, சம்பளம் கரெக்டாக முப்பதாந்தேதி முப்பத்தொன்னாந்தேதி வரும், அடுத்த நாள் அப்படி இஎம்ஐ அப்படி இப்படி போயிடும்னா அப்படியே தான் போகும். நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கணும். பணம் வந்துச்சுனாலும் இமீடியட்டாக க்ரெடிட் ஆனோடனே அந்த கார்டு எடுத்துகிட்டு போய் ஒரு சர்க்கரை ஒரு கிலோ, பால் ஒரு லிட்டர் கொடுத்து ஸ்வைப் பண்ணிக்கோங்க. இல்லை கொடுத்து வாங்கிக்கோங்க, இல்லை ஜிபே பண்ணுங்கள். முடியும்னா என்ன வேணால் செய்யலாம், நம்பிக்கை இருந்தால். நம்புனா எல்லாமே நல்லது நடக்கும். ஸோ இதெல்லாமா நமக்கு வந்து நம்ம இதை செஞ்சிரும்னு நினச்சோம்னா அது அப்புறம் பயந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே போல் வெள்ளிக்கிழமையில் வெத்தலை பாக்கு, வெத்தலை இந்த கொட்டை பாக்கெலாம் வாங்கி பாருங்கள். ஒரு அஞ்சு ரூபா அதில் காயின் ஒன்று வாங்கி, அதாவது ஒரு அஞ்சு வெத்தலை, அஞ்சு கொட்டை பாக்கு, ஒரு அஞ்சு ரூபா காயின், இதை வாங்கி பூஜை ரூமில் வைங்க. இதுவும் நல்ல பணத்தை இழுக்கும். அதுக்கப்புறம் அந்த அஞ்சு ரூபா வந்து ஒரு உண்டியலில் போட்டுருங்க. அகைன் அந்த வெத்தலையெல்லாம் சாப்பிட்டாலும் சரி, இல்லை யாருக்கா கொடுத்துட்டாலும் சரி, கொட்டைப்பாக்கெல்லாம் சேமித்து வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பண்ணிவிட்டு பதினாலு வாரங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. காயினை உண்டியலில் வச்சுக்கோங்க. அந்த வெத்தலை இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு பாக்கெலாம் வச்சுட்டு ஓடுற தண்ணியில் பதினாலு வாரம் கழித்து விட்டு பாருங்கள். ஃபினான்ஷியலி நல்லா டெவலப் ஆகும். திருதியை, வளர்பிறை திருதியை டைமில் அன்னதானம் செய்கிறது, யாராவது ஒருத்தருக்காகவாது தண்ணியோட சாப்பாடு தானம் பண்ணுறது பணப்பிரச்சனைகளை குறைக்கும். ஒவ்வொரு மாதமும் அந்த டேட்டை குறித்து வச்சுட்டு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. அதே போல் எவ்வளோ பணம் வந்தாலும் ஒரு அதை சரியாக பிடிச்சி வச்சுக்க முடியல, வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து பணம் வைக்கிற இடத்துல கிராம்பு, ஏலக்காய் இது மாதிரி விஷயங்களை வைங்க. பச்சை கற்பூரம் மறக்காமல் வைங்க. கரு நீல துணி அதை விரித்து வைங்க. கரு நீல துணி விரித்து பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது மாதிரி பொருட்களை வச்சு அதில் பணம் வச்சு எடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அதே போல் பறவைகளுக்கு உணவளிக்கிறது ஒரு அருமையான தாந்திரிக பரிகாரம். வீடுகளில் பறவைகள் வந்து சாப்பிடுதுனாவே அங்கே வந்து எதுவும் நெகட்டிவ் இல்லைன்னு அர்த்தம். நெகட்டிவ் இருக்கிற இடத்துல பறவைகள் வராது, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்காது. அந்த நாய், பூனை இது மாதிரியான உயிரினங்களும் வராது. பாம்பு மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் தான் வரும். பூரான் இருக்கும், கம்பல்சரி பூரான் இருக்கும், கரப்பாம்பூச்சி இருக்கும். இவங்க வீ இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டி இருக்குன்னு அர்த்தம். பறவைகள் வருது, ரெகுலராக பறவைகள் வந்து வந்து சாப்பிடுது அப்படின்னா நிச்சயமாக அந்த வீடு நல்ல ஒரு வைப்ரேஷனோட இருக்குன்னு அர்த்தம். அப்போது வாலண்டியராக பறவைகளை இழுக்க வேண்டியது தான். அப்போ டெய்லி ஏதாவது அது பிஸ்கட்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று போட்டுட்டு, காரா பூந்திலாம் போட்டால் நிறைய வரும். அரிசிலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி வருது, சூப்பர்.
இயற்கையாகவே வருது. அதை வந்து விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். பறவைகள் சாப்பிட சாப்பிட கர்மாவே குறையுதுன்றாங்க. கர்ம பரிகாரங்களுக்கு பறவைகளுக்கு உணவளித்தல் ரொம்ப முக்கியமாக வேலை செய்யுது. சூப்பராக வேலை செய்யும் பறவைகளுக்கு. அதே போல் எழுந்திரிச்சு வெளியே வரும்போது, இல்லைனா நம்ம வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு சர்க்கரையை சர்க்கரை ஏதாவது தூவி விடலாம், எறும்புகள் சாப்பிட்ற மாதிரி. கோயில்களுக்கு போகும்போது அரிசி மாவு அடிச்சுட்டு போகலாம், நவதானியங்களை தூவி விட்டு போகலாம். எங்கேயாவது தண்ணி எப்போயாவது மழை பெய்யும் போது கிரிவலம்லாம் போகும்போது இதை செஞ்சுட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். கிரிவலம் போகும்போது நவதானியம் கொஞ்சம் அள்ளிட்டு போய் போகும்போதெல்லாம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக லைட்டாக தூவிட்டு வாங்க, சூப்பராக வேலை செய்யும். ரீசெண்டாக அந்த வேப்பம் கொட்டையெல்லாம் கிடச்சிச்சின்னா அதெல்லாம் சே சேமித்து வச்சுருப்பாங்க, கடையில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு போய் கூட நீங்கள் தூவி விடலாம். வேப்ப மரம்லாம் டக்கு டக்குன்னு பிடிச்சிக்கும். அதே போல் காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த பணத்துக்கு வந்து ஒரு ஒரு நன்றி சொல்ல பழகுங்க. கையில் இருக்கிற ஏதோ பணத்தை, இந்த பணத்தால் தான் நான் வந்து நல்ல நிலைமையில் இருக்கேன், பல அவமானங்கள்லேருந்து நான் மீண்டு வந்திருக்கேன், இந்த பணம் இல்லாப்ப நான் நிறைய அனுபவம் அவமானங்களை பட்டேன், இருந்ததுனால இப்போ எனக்கு இந்த அனுபவம் அவமானங்கள்லாம் இல்லை, ஸோ உனக்கு ரொம்ப நன்றிங்கிற மாதிரி பணத்துக்கு ஒரு மாதிரி கிராடி கிராட்ஃபுல்லாக அது வந்த வழி எவ்வளோ இருக்குது, என்ன வேணும், என்ன கமிட்மெண்ட்டெல்லாம் யோசிக்காமல் பணத்துக்கு டெய்லி காலையில் ஒரு நன்றி சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது தாந்திரிகமாக சைக்காலஜிக்கலாக நல்லா வேலை செய்யும். அதே போல் கொஞ்சம் பர்ஸு இல்லை கொஞ்சம் நிறைய பணம் ஒரு தட்டில் பணம் வச்சு அதை பார்த்துட்டு வாங்க. கோல்டு காயின் பார்த்துட்டு வரலாம். இல்லை நிறைய காயின்கள்லாம் இருக்கிற மாதிரியான வால்பேப்பர் வச்சு அதை பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் சைக்கோ சிம்பாலஜி. போன வாரம் நான் சொல்லியிருக்கேன், சைக்கோ சிம்பாலஜியில் இந்த பணம் கொட்டுற மாதிரி, மூட்டையில் வந்து கட்டுக்கட்டாக பணம் இருக்கிற மாதிரி, தங்கம் நகை மழை பொழியிற மாதிரி, காயின்லாம் நிறைய உருண்டு இருக்கிற மாதிரி, அப்புறம் காயின் விழுகிற சவுண்டு கேட்குற மாதிரி ரிங்டோன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் வேலை செய்யும். முயற்சி பண்ணி பாருங்கள். அதே போல் வீட்டை சுற்றி இயற்கை நீரோட்டங்கள் இருக்கிறவங்க வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த நீரோட்டங்களை அசுத்தப்படுத்தாமல் இருக்க முயற்சி பண்ணுங்கள். நம்ம குளிக்கிற தண்ணியெல்லாம் கொண்டு போய் அங்கே விடுறது, இல்லைன்னா அங்கே போயிட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணுறது, இது மாதிரி இல்லாமல் சுத்தமான தண்ணிகள் இருக்கிறது, இல்லைன்னா நம்மளே வீட்டில் ஃபவுண்டைன் மாதிரி வச்சு நீரோட்டங்களை உருவாக்கிக்கிறது. தண்ணீர் தான் வந்து பணத்தை இழுக்கும். நீர் ஈரப்பசை, அது ஒரு மாதிரி ஈரப்பசை தான் ஈரத்தை இழுக்குங்கிற மாதிரி ஈரப்பசை இருக்கிற இடத்துல நல்ல ஃபினான்ஷியல் இது வரங்கள் வரும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சனி பகவானுக்கு அந்த மஞ்சள் தண்ணி போட சொன்னது காரணம் தான். யாரும் வந்து தண்ணியில் வந்து விளக்கேற்ற மாட்டாங்கல்ல, தண்ணி தெளிச்சிட்டு அதில் வந்து நீங்கள் அகல் வச்சு விளக்கி பாருங்கள். இது அப்படியே காம்பினேஷன் வேறு மாதிரி வேலை செய்யும். இது செக் பண்ணுங்கள். கடுகு எண்ணெய் கூட நல்ல பலமாக இருக்கும், சுக்க செவ்வாயை பலப்படுத்தும்.
காலையில் குளிச்சுட்டு வந்து இந்த சிறு பூச்சிகள் சாப்பிட்ற மாதிரி சர்க்கரைகளை தூவி விடுறது ரொம்ப நல்லா வேலை செய்யும். எவ்வளோ தான் நெகட்டிவிட்டி இருக்குது, ரொம்ப அதிகமான ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்குன்னா காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மனுக்கு பௌர்ணமி நவாவரண பூஜை பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு நவாவரண பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. அப்போ மட்டும்தான் கருவறைக்குள்ளே நம்ம எல்லாரையும் விடுவாங்க. கருவறைனா மெயின் இது இல்லை, அர்த்த மண்டபம் வரையிலும் விடுவாங்க. அப்போ தான் கள்ளப்பிரான் பெருமாளே பார்க்க முடியும். பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் தெரியுங்கள. பௌர்ணமியில் காஞ்சிபுரத்தில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நவாவரண பூஜைன்னு இருக்கும். அதுக்கு போயிட்டு வந்து பாருங்கள். ஒரு one or two months try பண்ணுங்கள், நிச்சயமாக லைஃப் ஸ்டைல் மாறும், மாற்றம் நான் கேரண்டி. அதே போல் புளிய மரம், புளிய மரத்தோட சிறு கிளை, சின்னதாக கிளை, பெருசாக இல்லை, சின்ன கிளை, அதை வந்து எடுத்து இந்த நகம் படாமல் அதை பிச்சு, நகம் படக்கூடாது, நகம் நகத்தோடு போயிடக்கூடாது, எந்த கத்தி இரும்பு எதுவும் படக்கூடாது. அதை அப்படியே பிச்சு ஒரு சின்ன ஒரு கிளையில் ஒரு இலை இலை போகிறதுக்கு ஒரு இலையோட கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படியே அந்த வந்து நிறப்படாமல் அதை பிச்சுட்டு, எந்த டைம்லாம் தேவையில்லை, மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு அதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. எதுவும் தாந்திரிகமாக நல்லா வேலை செய்யும்.
ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து நடத்தும்
மாபெரும் ஆன்லைன் ஜூம் வகுப்பு பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிய தாந்திரீக பரிகாரங்கள்.
வகுப்பு நடைபெறும் நாள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: மன நிம்மதி, படிப்பு மற்றும் தேர்வில் வெற்றி,
வருமானம், வீடு, நிலம், வாகனம்,
குழந்தை பாக்கியம்,
கடன், வழக்கு, நோய், ஆயுள், திடீர் அதிர்ஷ்டம்,
திருமணம், தொழில் வெற்றி மற்றும் லாபம்,
வெளிநாடு விசா பயணம்.
வகுப்பு ஆசிரியர் தாந்திரீக மாந்திரீக டாரட் ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள். ஒருங்கிணைப்பாளர் ஏயுஎஃப் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்தின ஜோதிட மையம், திருச்சி.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் ஒன்பது மூன்று நான்கு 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 ஏழு ஆறு ஏழு எட்டு மூன்று மற்றும் ஒன்பது மூன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு.